பொன்ராஜ் மீடியா சார்பில் அன்பு வணக்கங்கள் நேயர்களே. இன்றைய பதிவில் தமிழ் திரைப்பட உலகில் நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்த ஜே.பி. சந்திரபாபுவை பற்றிய சில செய்திகளை காண்போம். 1947ஆம் ஆண்டு தன அமராவதி என்ற திரைப்படத்தின் மூலம் நடிக்க வந்தவர் சந்திரபாபு. அதனைத் தொடர்ந்து தமிழ் திரைப்பட துறையில் 45 முதல் 50 திரைப்படங்கள் வரை நடித்திருக்கிறார் சந்திரபாபு. 1958ஆம் ஆண்டு mgr இயக்கத்தில் வெளிவந்த நாடோடி மன்னன் என்ற திரைப்படத்திலும் சந்திரபாபு நடித்திருப்பார். mgr இணைந்து நகைச்சுவை பாத்திரத்தில் பல படங்களில் நடித்திருப்பார் சந்திரபாபு. அவர் mgr இணைந்து நடித்த கடைசி திரைப்படம் அடிமைப்பெண். தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற திரைப்படத்தை சந்திரபாபுவே தயாரித்து இயக்கி நடித்திருப்பார். அதேபோல் கவியரசு கண்ணதாசன் தயாரித்த கவலையில்லாத மனிதன் என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் சந்திரபாபு. ஒரு சமயம் திரைப்படம் ஒன்றை இயக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்த சந்திரபாபு அதற்கான திரைக்கதையையும் தயாரித்து வைத்திருந்தார். இந்த திரைக்கதையை தனது உதவியாளர்களுடன் விவாதித்து கொண்டிருக்கும் பொழுது சந்திரபாபுவிடம் அவரது உதவியாளர்கள், இந்த கதை நன்றாக இருக்கிறது, இந்த திரைப்படத்தில் mgr நடித்தால் மிகவும் நன்றாக இருக்கும், அவர் உங்கள் நண்பர்தானே, நீங்கள் அவரிடம் பேசி அவரை ஒப்பந்தம் செய்யுங்கள் என கூறியிருந்தனர். சந்திரபாபுவும் நன்கு யோசித்த பிறகு mgr சந்திக்க சென்றிருக்கிறார். mgr அவர்களின் அண்ணன் எம்ஜி சக்கரபாணி சந்திரபாபுவுக்கு மிகவும் நெருக்கமானவர். அதனால் முதலில் சக்கரபாணியை சந்தித்து இந்த தகவல்களை பரிமாறிய சந்திரபாபு பின் mgr அவர்களை சந்திக்க சென்றிருக்கிறார். கதையை கேட்ட mgr, கதை மிகவும் நன்றாக இருக்கிறது, நான் இந்த படத்தில் கண்டிப்பாக நடிக்கிறேன் என சந்திரபாபுவிடம் கூறியிருக்கிறார். படப்பிடிப்பு நடப்பதற்கான வேலையை பாருங்கள் என்றும் சந்திரபாபுவிடம் சொல்லியிருக்கிறார் mgr. mgr இந்த படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டதால் நாளையே அவருக்கு அட்வான்ஸ் தர வேண்டும் என எண்ணிய சந்திரபாபு பணத்திற்காக சாவித்திரியை அணுகியிருக்கிறார். சாவித்திரி இவருக்கு நெருங்கிய நண்பராக இருந்ததால் 2 லட்சம் ரூபாய் கொடுத்திருக்கிறார். 25,000 ரூபாய் அட்வான்ஸ் தொகையாக mgr தந்திருக்கிறார் சந்திரபாபு. அதேபோல் மற்ற நடிகர்களுக்கும் அட்வான்ஸை தந்திருக்கிறார். இந்த திரைப்படத்தின் பூஜைக்காக திரைப்பட துறையிலுள்ள முக்கியமான அவரது நண்பர்களை அழைத்திருக்கிறார் சந்திரபாபு.
8 மணிக்கு நடைபெற வேண்டிய பூஜைக்கு mgr வேறொரு நிகழ்ச்சியில் இருந்ததால் வர முடியவில்லை. அவர் 11 மணிக்கு வந்து பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறார். இந்த திரைப்படத்தின் பூஜைக்கு வந்தவர்களில் முக்கியமானவர்கள் AVM Meiyappa Chettiar, director Ramanna போன்றவர்கள். இந்த திரைப்படத்திற்கு மாடி வீட்டு ஏழை என பெயரிடப்பட்டு படப்பிடிப்பு தொடங்கப்பட்டது. 3000 அடி வரை படப்பிடிப்பு நடந்து முடிந்த பிறகு படத்தின் ரஷ்ஷை பார்க்க mgr சந்திரபாபுவிடம் சொல்லியிருக்கிறார். சந்திரபாபுவும் உடனடியாக படத்தை mgr-க்கு போட்டு காட்டியிருக்கிறார். படத்தை பார்த்த mgr சாவித்ரி நடித்த க்ளோஸ்அப் காட்சிகள் பிடிக்காததால் சந்திரபாபுவிடம், நீங்கள் இந்த படத்தில் கதாநாயகியை மாற்றிவிடுங்கள், நீங்கள் இதுவரை படமாக்கப்பட்ட 3000 அடிக்கு ஆன செலவுகளை நானே தந்துவிடுகிறேன், பின் படத்தின் படப்பிடிப்பை வேகமாக தொடர்ந்து நடத்தி கொள்ளலாம் என mgr சொல்லியிருக்கிறார். அதற்கு சந்திரபாபு mgr-இடம், இந்த படத்தில் சாவித்திரி நடிக்கவில்லை என்றால் எனக்கு இந்த படமே தேவையில்லை என கூறியிருக்கிறார். பின் தொடர்ந்து 3 நாட்கள் வரை mgr படப்பிடிப்புக்கு வராததால் சந்திரபாபு அவரை காணச் சென்றிருக்கிறார். அப்போது அங்கு சக்கரபாணி மட்டும் இருந்ததால் அவரிடம் விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறார். சக்கரபாணியும், சரி நான் தம்பியிடம் பேசுகிறேன், நீங்களும் அதுபோல் ஹீரோயினை மாற்றிக்கொள்ளுங்கள் என சொல்லியிருக்கிறார். அதற்கு சந்திரபாபு சக்கரபாணியிடம் முடியாது என சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது அங்கிருந்த நாற்காலியை எடுத்து அடிக்கச் சென்றிருக்கிறார். பின் இதை கேள்விப்பட்ட mgr சந்திரபாபுவை சந்திக்காமல் போகச் சொல்லிவிட்டார். அதோடு இந்த மாடி வீட்டு ஏழை திரைப்படத்தின் படப்பிடிப்பும் படமும் நின்றுவிட்டது. இந்த திரைப்படத்தில் mgr நடிக்காமல் போனதற்கு இது மட்டும் காரணமல்ல. இந்த படத்திற்காக சந்திரபாபுவுக்கு ஃபைனான்ஸ் செய்த ஃபைனான்சியர் வீட்டுக்கு சந்திரபாபு அடிக்கடி சென்று அங்கிருக்கும் பெண்களிடம் தேவையில்லாமல் நடந்து கொண்டதை அந்த ஃபைனான்சியர் mgr-இடம் புகார் அளிக்கவே அதை பற்றியும் சந்திரபாபுவிடம் பேசியிருக்கிறார். அதற்கு சந்திரபாபு, இது என்னுடைய பர்சனல் விஷயம், இதில் நீங்கள் தலையிடக்கூடாது எனவும் சொல்லியிருக்கிறார். இந்த படம் நின்று போனதற்கு இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. கவிஞர் கண்ணதாசன் தயாரிப்பில் கவலையில்லாத மனிதன் என்ற திரைப்படத்திற்கு சந்திரபாபுவை ஹீரோவாக ஒப்பந்தம் செய்தார். அப்போதே கண்ணதாசனின் நண்பர்கள், சந்திரபாபு வேண்டாம், அவர் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், அதனால் வேறு ஹீரோவை போட்டுக்கொள்ளுங்கள் என சொன்னதற்கு கண்ணதாசன், இல்லை இல்லை, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர், அதுபோல் நடந்து கொள்ள மாட்டார் என சொல்லி படத்தை தொடங்கியிருக்கிறார்.
மதுவை அருந்திவிட்டு படத்தின் படப்பிடிப்புக்கு சரியாக வராமல் இருந்த சந்திரபாபுவை காண கண்ணதாசன் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். கவிஞர் வீட்டுக்கு வந்தவுடன் பின்வாசல் வழியே சந்திரபாபு வெளியில் சென்றுவிட்டார். பின் நிறைய சிரமங்களுக்கு இடையில் சந்திரபாபுவை வைத்து படத்தை முடித்த கண்ணதாசன் படம் வெளியான போது சரியாக ஓடாததால் அவருக்கு 6 லட்சம் ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது. இந்த சிரமத்திலிருந்து கவிஞர் கண்ணதாசன் மீண்டு வர பல வருடங்கள் ஆகிவிட்டது. அதன் பின்னர் சந்திரபாபு தட்டுங்கள் திறக்கப்படும் என்ற திரைப்படத்தை தானே தயாரித்து நடித்தார். அந்த திரைப்படமும் தோல்வியடையவே வசதியாக வாழ்ந்து வந்த சந்திரபாபு வறுமையின் உச்சத்திற்கு சென்றுவிட்டார். செலவுக்கு கூட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கிறார் சந்திரபாபு. இதை கேள்விப்பட்ட mgr தனது உதவியாளரிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து கூடவே ஒரு பாக்ஸையும் கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அதை வாங்கி பார்த்த சந்திரபாபு அந்த கடிதத்தில் happy Christmas and happy new year என mgr எழுதியிருக்கிறார். பின் அந்த பாக்ஸை திறந்தபோது அதில் 5000 ரூபாய் பணம் இருந்திருக்கிறது. அடுத்த நாள் திரு mgr அவர்களின் உதவியாளர் சந்திரபாபுவிற்கு போன் செய்து, ஜெய்ப்பூரில் அடிமை பெண் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கிறது, உங்களை mgr உடனே வர சொல்லியிருக்கிறார் என சொல்ல, அதை கேட்ட சந்திரபாபு கண்கலங்கியிருக்கிறார். ஜெய்ப்பூரில் நடந்த அடிமை பெண் படப்பிடிப்பில் நகைச்சுவை வேடத்தில் நடித்த மற்றொரு நடிகர் சோ இருந்தபோதிலும் mgr சந்திரபாபுவை மிகவும் மரியாதையாக நடத்தியிருக்கிறார். பொதுவாகவே சந்திரபாபு யாரிடமும் பொறுமையாக பேச மாட்டார். அதேபோல் மரியாதை குறைவாக மிஸ்டர் mgr, மிஸ்டர் சிவாஜி என்றுதான் அழைப்பார். சந்திரபாபுவின் தலைக்கணமும் மதுவுக்கு அடிமையானதும் அவர் வாழ்க்கை அகல பாதாளத்துக்கு சென்றுவிட்டது. திரைத்துறையை பொறுத்தவரை சந்திரபாபு ஒரு சிறந்த நடிகர் என்பதில் யாருக்கும் எந்த ஐயமும் கிடையாது. அவரை போல் பாடல்களை பாடி நடனமாடி நடிப்பதில் இந்திய திரையுலகில் ஒரு சிலர் மட்டுமே இருக்கிறார்கள். சந்திரபாபு திரைத்துறையின் உச்சத்தில் இருந்தபொழுது ஏவிஎம் சகோதரி என்ற ஒரு திரைப்படத்தை தயாரித்திருக்கிறார்கள். அதை பார்த்த மெய்யப்ப செட்டியார், இந்த திரைப்படத்தில் நகைச்சுவை காட்சிகள் இருந்தால் நன்றாக இருக்கும், அதற்காக சந்திரபாபுவை வைத்து காட்சிகளை படமாக்கி இதில் சேர்த்து கொள்ளுங்கள் என ஆலோசனை சொல்லியிருக்கிறார். அதன்படியே சந்திரபாபுவை அணுகிய ஏவிஎம் தயாரிப்பு நிறுவனம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் தந்தால் இந்த படத்தில் நான் நடிக்கிறேன் என கூறியிருக்கிறார். ஏவிஎம் நிறுவனமும் 1 லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுத்து சந்திரபாபுவை இந்த படத்தில் நடிக்க வைத்தனர்.
அந்த அளவுக்கு புகழின் உச்சியில் இருந்திருக்கிறார் சந்திரபாபு. சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் கஷ்டப்பட்ட சந்திரபாபுவுக்கு அவர் இறக்கும் வரை அவருக்கு அனைத்து உதவிகளையும் செய்தவர் நடிகர் thangaisrinivasan. சந்திரபாபு இறப்பதற்கு முன்பு தனது உதவியாளரிடம், நான் இறந்துவிட்டால் என்னுடைய முதல் இறப்பு செய்தியை MS விஸ்வநாதனுக்கு மட்டும் தெரிவியுங்கள் என சொல்லியிருக்கிறார். 1974ஆம் ஆண்டு மறைந்த சந்திரபாபுவின் உடலை MS Viswanathan அவர்கள் தனது வீட்டில் வைத்து இறுதி சடங்குகளை நடத்தி அடக்கம் செய்திருக்கிறார். தான் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்ட போது மருத்துவர்கள் இனி குடிக்க கூடாது என சொல்லியும் தொடர்ந்து சந்திரபாபு மதுவை அருந்தியதால் அவர் இறக்க நேரிட்டது. இதற்கு சந்திரபாபு மட்டும் விதிவிலக்கல்ல, இன்னுமே திரைத்துறையில் நிறைய பேர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஒரு சிறந்த நடிகனை இழந்த திரைப்படத்துறை அவரது வாழ்க்கையை ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தனிப்பட்ட தனது வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைபிடித்திருந்தால் சந்திரபாபு அவர்கள் இன்னும் 20-30 ஆண்டுகள் தமிழ் திரைப்பட துறையில் கோலோச்சி கொண்டிருந்திருக்கலாம். இதுபோன்ற நிகழ்வுகளை இனிவரும் பதிவுகளில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.